மிஃராஜ் நோன்பு இருக்கான்னு கேட்டுக்கிறாங்க. மிஅராஜ்னு ஒரு சம்பவம் கண்டிப்பா இருக்கு. ஆனா அந்த ரசூல்லா மிஅராஜுக்கு போனது எந்த இரவுன்னு எந்த இமாமும் சொல்லவே இல்லை. புகாரில ஒரு ஹதீஸ் இருக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவில் மிஅராஜ் சென்றார்கள் இருக்கா? முஸ்லிம்ல இருக்கா? அபூதாவுதுல இருக்கா? திருமதியில இருக்கா? இப்னு மாஜால இருக்கா? முஸ்லிம் ஏதாச்சும் ஒரு ஹதீஸ் கிதாப்ல இருக்கா? கிடையாது. வரலாறில் சில வரலாற்று நூல்களில் சில அறிஞர்கள் இன்ன இரவில் சென்றிருக்கலாம் என்று சில பேரு, சில பேரு இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் சென்றிருக்கலாம் என்று, இந்த மாதிரி 6 வகையான கருத்து இருக்குது. 1 2 கிடையாது. புரியுதுங்களா? மிஅராஜ் என்ற சம்பவம் இருக்குதே தவிர மிஅராஜ் இரவு இதுதான் என்று எந்த அறிஞரும் சஹாபியும் சொல்லல. அப்ப அது எந்த இரவுனே தெரியாத போது அந்த இரவுக்குன்னு அமலு, அந்த இரவுக்குன்னு நோன்பு இருக்கிறது, அந்த பகலுக்கு என்று நோன்பு இருப்பது என்பது இல்லை என்பதை நீங்க தெளிவா விளங்கிக் கொள்ளலாம்.